அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஐயன் வள்ளுவர் சிலை வைத்து ஏறத்தாழ ஒரு 25 ஆண்டுகள் கன்னியாகுமரியில் முத்தமிழ் கலைஞர் அவர்களால் 2000ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வைக்கப்பட்ட அந்த சிலை 25 ஆண்டுகளை நிறைவடைகிறது. ஒரு வெள்ளி விழா கொண்டாட்டமாக, அது வெறும் கொண்டாட்டமாக மட்டும் இல்லாமல் நம்முடைய பள்ளி பிள்ளைகளுக்கு அது ஓவிய போட்டியாக இருந்தாலும் சரி, அது சார்ந்திருக்கின்ற பல்வேறு ஒப்புவித்தல் போட்டியாக இருந்தாலும் சரி, இது போன்ற போட்டிகளையும் நடத்தி அந்த பிள்ளைகளுக்கான அந்த பரிசுகளை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற லைப்ரரி ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற லைப்ரரியில் இந்த மாதிரியான வள்ளுவருக்கான அந்த புத்தகம் கண்காட்சியாக இருந்தாலும் சரி, இந்த ஓவிய கண்காட்சியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒவ்வொரு நூலகத்திலும் அந்தந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக அதே போன்று வள்ளுவருடைய அந்த புகைப்படம் வைக்கப்பட்டு அதற்கு மாலையும் மரியாதையும் செலுத்துகின்ற அந்த நிகழ்வும் இன்றைக்கு நடைபெறுகின்றது. துறையினோட அமைச்சர் என்கிற முறையில் நானும் நம்முடைய வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அண்ணன் மனுஷபுத்திரன், எங்களுடைய டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுடைய எம்டி அண்ட் அதே மாதிரி நம்முடைய லைப்ரரியுடைய டைரக்டர் நம்முடைய சங்கர் சார், இவர்களெல்லாம் கலந்து கொண்டு இன்றைக்கு அதற்கான மரியாதையை செலுத்தியிருக்கின்றோம். வள்ளுவருக்கு மரியாதை என்று சொல்லும்போது வள்ளுவரை நாம் கொண்டாடலாம், அவர் எழுத திருக்குறளை ஒட்டுமொத்தமாக உலகமும் கொண்டாடுகின்ற அனைவருக்கும் பொதுமறையான ஒன்று. ஆக அந்த விதத்தில் பெருமை கொள்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் மட்டுமல்ல, கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் நாமும் அந்த பெருமையை கொள்வோம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலையும் அந்த பிள்ளைங்களை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அகாடமிக் ஸ்டடீஸ்லேயும் சரி, மன்ற செயல்பாடுகளிலும் சரி, அவருடைய தனித்திறமைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு பல்வேறு விதமான போட்டிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது வினாடி வினாவாக இருந்தாலும் சரி. ஸோ இதிலெல்லாம் தேர்வு செய்யப்படுகின்ற அந்த மாணவ செல்வங்களை வெளிநாடுக்கு அழைத்து செல்வதை ஒவ்வொரு ஆண்டும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 100 மாணவர்கள் இருக்கின்ற ஒரு பேட்ச், அதில் ஒரு 42 மாணவர்கள் மட்டும் முதல்ல நாங்கள் இந்த ஆண்டு சிங்கப்பூருக்கும், ஜனவரி மாதம் மீதம் இருக்கின்றவர்களை மலேசியாவுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்கின்ற திட்டமிடல் இருக்கின்றது. ஆக அதில் இன்றைக்கி ஒரு 42 ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் எங்களுடைய டிஓஸ் 2 பேர், ஒரு ஜேடி என்று இன்றைக்கு அனைவரும் இன்றைக்கி மாலை நேரடியாக சிங்கப்பூர் கலந்து வர இருக்கிறார்கள். நான் இப்பொழுது 12 மணி ஃப்ளைட்டில் நான் முன்கூட்டியே அங்கே சென்று அவங்க நான் ரிசீவ் பண்ணுறதுக்கு நானும் அங்கே செல்கிறேன். இது வெறுமனே வெளிநாடு கூட்டிகிட்டு போகிறோம், வெறும் சுற்றுலா மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அந்த சமுதாயத்தில் அந்த பிள்ளைங்க எந்த பகுதியிலேருந்து வந்திருக்குதோ, எதெல்லாம் நம்ம வந்து எஜுகேஷனல் பேக்வர்ட் பிளாக் EBB அப்படின்னு சொல்கிறோமோ, மேக்ஸிமம் வந்திருக்க பிள்ளைங்களே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. எங்கள் உள்ளபடியே எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கிறத பார்க்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த EBBங்கிறதே இல்லாத அளவுக்கு இன்றைக்கி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இன்னைக்கு வந்து அச்சீவர்ஸ் ஜாஸ்தியாக, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தருமபுரி தான் அச்சீவர்ஸ் ஜாஸ்தியாக வர்ற அளவுக்கு இன்றைக்கு அந்த மாவட்டங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப அழகாக இன்றைக்கி வந்து சாதனை புரிந்து கொண்டிருக்கிற இந்த மாணவர்கள் இவர்களெல்லாம் மற்ற மாவட்டத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பார்கள். அந்த கிராம பகுதியில் நம்ம பிள்ளை ஏதோ நம்ம கிராமத்தில் ஏதோ ஒரு பிள்ளை சிங்கப்பூர் போச்சாம்ல, அது இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளையா என்று சொல்லும் பொழுது அந்த பிள்ளையோட குடும்பமாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டாரமாக இருந்தாலும் சரி, அது ஒரு இம்பேக்டை மற்ற பிள்ளைகளுக்கும் அது ஊக்கத்தை தருகிறார்கள். நான் அடுத்த முறை இது நானும் இது மாதிரி போய் ஆகணும் என்று சொன்னால் அந்த திறமையை நான் வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்கிற அளவிற்கு அது நாங்கள் வந்து ஒரு என்கரேஜிங் ஃபேக்டராக தான் நாங்கள் பார்க்குறோம். உள்ளபடியே ஒரு பெருமை வாய்ந்த பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு விதமான திட்டங்களை நாம் கொண்டு வந்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது அண்ணாந்து பார்த்து விமானத்தை பார்த்து அந்த பிள்ளைகளை விமான நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம், அங்கேருந்து வெளிநாடுகள் கூட்டிகிட்டு போகிறோம் என்பதை நாங்கள் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாகத்தான் பார்க்கின்றேன். அந்த பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த பள்ளி கல்வித்துறையில வந்து ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வர வேண்டியது பல முறை நீங்களே கடிதமாக கொடுத்துருக்கீங்க, நேர்லயே சொல்லியிருக்கீங்க. ஆனா மாவட்ட கல்வி அலுவலகங்கள்ல அந்த பில்லு கட்டல அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லி விமர்சனம் பண்ணக்கூடியவங்க இந்த நிதியை பத்தி பேச மறுப்பதற்கான காரணம் என்ன?
நிதியை பற்றி பேச மறுக்கிறதுக்கு வந்து ஒன்றிய அரசு தான் மறுக்கிறாங்க. 1.5 கோடி ரூபா நிலுவை இருக்குதுன்னு இவர் சொல்றாரு பார்த்தீங்களா. முதல்ல அதை நான் நேற்றே நான் மறுத்திருக்கேன். நான் 1.5 கோடி ரூபா நிலுவை எல்லாம் இல்லை. ஏன்னா அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நாங்கள் பேசும் பொழுது இமீடியட்டாக அவங்க செக் பண்ணி சார் அந்த மாதிரி இல்லை சார், எவ்ரி 6 months once நம்மளுக்கான இதை நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்கள் யாராச்சும் வந்து அறக்குறையாக சொல்லிட்டா தயவு செஞ்சு அதில் வந்து முழுமையாக அது யாரும் இது பண்ணாதீங்க. ஆனால் திங் இப்போ வந்து ஆசிரியர்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்காம போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆசிரியர் சும்மா விட்டுருவாங்களா? அடுத்த நிமிஷம் பத்திரிகைக்காரங்க உங்களை கூப்பிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கூட அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்க மாட்டாங்க. நேரம் சேலரிக்கும் இந்த இன்டர்நெட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் திங் வந்து இன்டர்நெட்டுங்கிறத வந்து நாங்கள் வந்து பெண்டிங் வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எங்களுக்கும் பிஎஸ்என்எலுக்கும் இப்போ MOU இருக்குது. நாங்கள் அதை ஆட்டோமேட்டிக்காக அதை கிளியர் பண்ணிட்டு ஒரு அரசாங்கம் போய் அதை ஃபஸ்ட்டு நிலுவை வைக்குமா? நீங்கள் நிலுவைன்னு கேட்கணும், ஆமாம் நிலுவை இருக்கின்றது. நிலுவை எந்த நிலுவை இருக்குது என்று சொன்னால் ஒன்றிய அரசுலேருந்து வரக்கூடிய 2151 கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கின்றது. அது சார்ந்து பேசவே மாட்டேங்கிறாங்களே யாருமே. இது சார்ந்து எந்த ஒருத்தர் வந்து ஒரு தலைவர் இந்த கருத்து சொல்லியிருக்காரு நீங்க சொல்லிடுறீங்களோ, அவர் என்ன பண்ணியிருக்கணும்? எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்து தமிழ்நாட்டுடைய கல்வித்துறையை சார்ந்து இன்னைக்கு இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, இவ்வளோ அச்சீவ்மெண்ட் நடக்குது. ஏன் நீங்க சொல்ற எஸ்எஸ்சியில சொல்ற 20 அப்ஜெக்டிவ்ஸ்ல 18 அப்ஜெக்டிவ்ஸ்ல டாப்ல இருக்குது தமிழ்நாடு தான். அதாவது நான் பெர்ஃபார்மிங்கா இருக்கா சார்? நான் பெர்ஃபார்மிங்கா இருந்துச்சுன்னா நீங்க கொடுக்க வேணாம் சார், நீங்க மற்றது கொடுங்க சார் கூட சொல்லலாம் சார். அவங்க பெர்ஃபார்ம் பண்றாங்க. பெர்ஃபார்ம் பண்ணும்போது தமிழ்நாட்டுடைய மாடல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான மாடலா நம்ம வந்து கல்வித்துறையில கொண்டு போனா மற்ற நாடுகளும் வரட்டும். அங்க இருக்கிற பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க தான், அங்க இருக்கிற பிள்ளைங்களும் படிக்கட்டும், அங்க இருக்கிற பிள்ளைங்க அறிவு சார்ந்து வரட்டும். அதை ஏன் அந்த அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குறதுக்கே நீங்க இவ்வளவு தயக்கம் காட்டுறீங்க? நீங்க நாங்க அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குனால்தான் இங்க நல்லது என்னது கெட்டது என்னது பகுத்தறிஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாம் படைத்திருக்கின்றோம். அதற்கு உதவக்கூடிய வெரி ஃபர்ஸ்ட் டைம் நாங்க கேட்கலாம். 2151 கோடிங்கிறது 2018ஆம் ஆண்டு அவங்க ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தது. 2018ஆம் ஆண்டு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தா. இப்போ அவங்க சில காரணங்களை சொல்லுகிறார்கள். பிஎம்சியை நீங்க ஒத்துக்கோங்க, பிஎம்சியில இந்த ஏன் மும்மொழி கொள்கை நீங்க ஒத்துக்கிட்டாதான் என்ன என்கின்ற அந்த விவாதங்கள்ல தான் அவங்க ஈடுபடுறாங்களே தவிர, இவங்க பெர்ஃபார்மிங் பண்றாங்க, இவங்க நம்ம கேள்வியே கேட்காம இவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணுப்பாங்கிற அந்த மனப்பான்மை ஏன் வர மாட்டேங்கிறது? நாங்க தனிப்பட்ட எங்க கட்சிக்காக நாங்க கேட்கிறோம். ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் சார்ந்திருக்கின்ற, ஏன் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்ந்திருக்கின்ற கிட்டத்தட்ட 32,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற பணியாளர்கள் ஆசிரியர்கள் சார்ந்திருக்கின்ற அந்த சம்பளத்தை இன்னைக்கு யார் தர? மாநில அரசு நாம பேர் பண்ணிக்கிறோம். எவ்வளோ நிதி நெருக்கடி, எவ்வளோ ஒன்றிய அரசு நமக்கு அந்த நிதி நெருக்கடியை கொடுக்குறோம். நான் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளி கல்வித்துறை சார்ந்து நீங்க கவலைப்படாதீங்க, நான் தரேன் அதை சொல்லி இன்னைக்கு அதை நம்ம கொண்டு போயிட்டு இருக்க அளவுக்கு இருக்கும் பொழுது நிலுவை என்பது யாரிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் தான் அதை சொல்ல வேண்டும்.
மும்மொழி கொள்கை ஏற்காதனாலதான் நிதியை நிறுத்த வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சார், மாநில கல்விக் கொள்கைன்னு
அபிஷியலா சொல்றாங்க.
அபிஷியல் நாங்கள் எல்லாத்துலையுமே எங்கள் எம்பி சார்ந்து எல்லா எம்பிஸையும் நாங்கள் கூட்டிட்டு போகும் பொழுது நம்முடைய நம்ம நாடாளுமன்ற குழு தலைவர் நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் தான் கூட்டிகிட்டே போறாங்க. நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு எம்பிஸும் ரெப்ரசென்ட் பண்ணி என் கூட ஒரு 10 பேர் நாங்கள் போறாங்கன்னு நாங்கள் பேசுகிறோம். நீங்க என்இபிக்கு ஒத்துக்கோங்களேன், என்இபியில் இருக்க மும்மொழி கொள்கைக்கு ஒத்துக்கோங்க, it's matter of second, within half an hour உங்க பணத்தை நான் ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்ன அர்த்தம் அது? ஆக நாங்கள் அவ்வளோ ஹம்பிளா அப்ரோச் பண்றோம். நாங்கள் செஞ்ச பெர்ஃபார்மன்ஸ் பற்றி எடுத்து நாங்கள் பேசுறோம். நாங்கள் அப்போ பேசும்போதே மாண்புமிகு இப்போ யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் சொல்லும்போது நானே I'm from நான் ஹிந்தி ஸ்டேட், நானே ஒரியாலேருந்து தான் வந்திருக்கேன், அப்போ நானே சொல்றேன் இல்லை அப்படிங்கும் பொழுது நான் சொன்னேன், சார் எங்களுடைய ஸ்டேட்டோடைய சென்டிமெண்ட்னு ஒன்று இருக்கு. பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இருமொழி கொள்கை எப்படி நாம் கொண்டு வந்ததுலேருந்தே இருக்கின்றது. நாங்கள் எதாவது பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல. இன்னைக்கு நாங்கள் வந்து த்ரூ அவுட் the world நாங்கள் போய் எங்களுடைய பிள்ளைங்க வந்து இன்னைக்கு வந்து அச்சீவ் பண்றாங்க. த்ரூ அவுட் இந்தியா போய் எங்கள் பிள்ளைங்க போய் பல்வேறு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன் போய் சேர்ந்திருக்காங்க. அது நிப்டா இருந்தாலும் சரி, ஐஐடியா இருந்தாலும் சரி, நிப்டமா இருந்தாலும் சரி, லா யூனிவர்சிட்டியா இருந்தாலும் சரி, பிள்ளைங்களுக்கு ஜேஇனா என்னன்னு சொல்லி கொடுக்குறோம், கிளாட்னா என்னன்னு சொல்லி தரோம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்க போய் சேர்க்கிற அளவுக்கு நாங்கள் போகும்பொழுது தயவுசெய்து அதை கம்பேர் பண்ணி பாருங்க. அடிக்கடி சொல்லதான் நாங்கள் வந்து மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்றது நாங்கள் வந்து ஒரு இதாக நாங்கள் பேசுறோம்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நம்ம வந்து லைக் ஆன் பார் வித் இன்னைக்கு ஃபாரின்ல இருக்கிற அந்த யூனிவர்சிட்டி சார்ந்து அங்க இருக்கின்ற கல்வி முறை சார்ந்து பிள்ளைங்களை கொண்டு செல்லுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு பல்வேறு டெக்னாலஜி ஏன் நம்ம கொண்டு வரோம். நம்ம இந்த டெக்னாலஜி நான் கொண்டு வரோம். இப்போ நாங்கள் வந்து அறிவிப்பு நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் கடந்த கூட்டத்தில் அறிவிப்பை நான் கொடுத்துருக்கேன். நான் சென்சரி பார்க் நாங்கள் கொண்டு வரணும், ரோபோட்டிக்ஸ் நாங்கள் கொண்டு வரணும், இப்படி எல்லாமே டெக்னாலஜி வைஸா நான் பேசுனேன். நான் ஆனா டெக்னாலஜி வைஸ் நாங்கள் எதை பேஸ் பண்ணி சொல்றோம்? 60:40 ரேஷியோ எஸ்எஸ்சி அமௌண்ட் எங்களுக்கு வரும்போது உடனே செய்ய முடியும்னு நாங்கள் பாக்குறோம். நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஸ்கூல் கொண்டு வந்து நாங்கள் ஆசைப்படுறோம். இப்போ நீங்க பணத்தை கம்மி பண்ணா நாங்கள் அது வந்து கம்மியாக்க வேண்டியதாகிடும். எல்லா மாவட்டத்திலும் பண்ண வேணாம் சார், பைலட்டா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் சார், ஏன்னா நமக்கு ஃபண்டு இவ்வளவு தான் சார் வந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்கு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. சார் நம்மளுடைய நான் சரி திருப்பி திருப்பி சொல்ல, நம்ம எல்லாருமே சொல்றாரு, நம்மளுடைய மாண்பு துணை முதலமைச்சர் சொல்றாருல, ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு 29 பைசா தான் வருதுன்னா அந்த ஏன் அந்த 29 பைசா தான் வருதுங்கிற இம்பாக்டை ஏன் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்க முடியல? அந்த 29 பைசா வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆக அதிகாக வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம அவங்களை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு அவசியமே இல்லைங்கிறதுக்காகத்தானே நம்முடைய குறிப்பாக இந்த கல்வி என்று வரும்பொழுது அதை மாநில பட்டியல கொண்டு வாங்க கொண்டு வாங்க எதுக்காக நம்ம முயற்சி பண்றோம்? நம்ம கொண்டு வந்தா நமக்கு என்ன தேவை நம்ம முடிவு பண்ணிக்க மாட்டோமா? நம்ம பிள்ளைங்களை நம்ம அவ்வளவு let down பண்ணிட போறோமா? நம்ம பிள்ளைங்க ஒவ்வொருத்தரையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் இன்னைக்கு எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு எல்லா விதத்திலையும் இங்க அச்சீவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த விதத்துல தான் இந்த கேள்வியை நான் உங்களுக்கே நான் வைக்க விரும்புறேன்.
சார், திருவள்ளூர் வந்து காவி நிறத்துல இருக்கிறது திமுக பொதுவாக இருப்பாரு. ஒரு ஓவியத்தை வந்து காவி நிறத்துல.
ஓவியம் வரைந்து அந்த பிள்ளைங்கள்ட்ட நாங்கள் சொல்லிடுறோம், அந்த மாதிரி வரையக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லிடுறோம். Thank you.